ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது காலேப், நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். எண்ணாகமம் பதிமூன்று முப்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சிலர் காலையும் மாலையும் தவறாது ஜெபிப்பார்கள். ஒரு பிரச்சனை வந்ததும் ஓ என்று அழுது புலம்புவார்கள். இந்த விசுவாசம் எந்த ரகத்தை சேர்ந்தது? எகிப்திலிருந்து பெருத்த வல்லமையோடு மீட்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் தேவனுடைய அற்புதத்தை கண்டவர்கள். செங்கடலில் எகிப்தியரை மூழ்கடித்ததை கண்ணார கண்டவர்கள். வனாந்தரத்திலும் அதிசயமாய் பராமரிக்கப்பட்டவர்கள். ஆனால் யோசுவாவையும் காலேபையும் தவிர புதிய சந்ததிதான் கானானை சுதந்திரிக்க முடிந்தது. கானானை வேவு பார்க்க அனுப்பப்பட்ட பனிரெண்டு பேரில் காலேபை தவிர மற்றவர்கள் அனைவரும் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். காலேப் மட்டுமே விசுவாசத்தோடு அதை நாம் எளிதாய் ஜெயித்து விடலாம் என்று அறிக்கை செய்தார். அழைத்து வந்தவர் கர்த்தர், அதை அவர் செய்து முடிப்பார் என்பதுதான் விசுவாசம். எதிராய் வந்த எத்தனையோ எதிர்ப்புகளை முறியடித்தவர் கர்த்தர். இந்த காரியம் அவருக்கு அற்பமானது. விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல வேண்டியதுதான் இவர்களது கடமை. ஆனால் காலேபும் யோசுவாவையும் தவிர மற்றவர்களோ பயந்தார்கள். இன்று உலகம் முழுவதுமேயே கண்ணுக்கு தெரியாத சவால்கள் பயமுறுத்துகிறது. ஆனால் நமது வாழ்வில் நாம் சந்தித்த பிரச்சனைகள், சோதனைகளை ஜெயிக்க தேவன் எவ்வளவோ பலன் தந்து நம்மை நடத்தினார். நாம் விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் உறுதியாய் இருப்பதே முக்கியமான காரியம். இந்த நாட்களில் தேவ பாதத்தில் அமர்ந்து நமது விசுவாசத்தை பலப்படுத்துவோம். விசுவாசமும் கிரியைகள் இல்லாமல் இருந்தால் தன்னிலே தானே செத்ததாய் இருக்கும். விசுவாசத்தை அறிக்கை செய்வோம், ஜெயமாய் வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, என்ன வந்தாலும் உம்மில் நம்பிக்கையாய் இருக்கும்படி எங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க, அதில் வளர எங்களுக்கு கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உமக்கென்றும் உம்முடைய பிள்ளைகளுக்கென்றும் எங்கள் தெரிந்தெடுப்புகளை செய்ய எங்களுக்கும் எங்களுக்குள் இருக்கும் விசுவாசத்தை பலப்படுத்துங்க. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பூரணமாய் அனுபவிக்க தடையா இருக்கிற சகல தீமைக்கும் எங்களை நீங்களாக்கி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பாராட்டுகிற இரக்கங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் தேவைகளை சந்திப்பதற்காகவும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, சிறு வணிகர்கள், தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அவர்கள் முயற்சிகளை ஆசீர்வதித்து அவர்கள் குடும்பத்தை பராமரிப்பதற்காக நாள்தோறும் உழைக்கிற இந்த மக்களுக்கு தேவையான உயர் உடல் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்கள் தங்களை பரிசுத்தமாய் காத்தருள தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்காகவும் வேலை இழந்தவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்கள் பிரயாசங்களையும் முயற்சிகளை வாய்க்கச் செய்து ஆசீர்வாதமாக வாழ்வதற்கு தேவையான புதிய வழிகளையும் வாய்ப்புகளையும் திறந்தருள விண்ணப்பிக்கிறோம். கர்த்தாவே, தங்கள் முன்னேற்றத்திற்கு இடைஞ்சல்களாக எதிர்கொள்ளும் சவால்கள், பிரச்சனைகள் காரணமாக மனச்சோர்வடைந்திருக்கிற அனைவரையும் ஆசீர்வதித்து குணப்படுத்தி ஆற்றி தேற்றி கர்த்தர் காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தீமை செய்கிற கண்களுக்கு விலக்கி சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், இந்த உலகத்தின் தீமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிபர்களுக்கு தந்தள்ள வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். ஆதரவற்றோர், ஒதுக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், தெருவோரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும், அவர்கள் சகல தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பாய் வாழவும், ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும், உதவும் கரங்கள் நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும் பாதுகாப்பாய் வாழவும் போக்குவரத்தில் தூதர்களின் காவலும் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டும் பலவீனமாய் மன தீரத்தோடு வாழும் ஒவ்வொருவரையும் புது பலன் புது கிருபைகளால் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் தவிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், இரட்சிப்பில் கலிகூறவும் பரிசுத்தாவியானவரின் ஆளுகை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம் தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், விமூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் சமாதானமான பாதுகாப்பான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்மாதாய பணியில் தடைகள் அகலவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.